அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. குழப்பங்கள் பற்றி எச்சரிக்கை. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் கோட்டைகளில் ஒரு கோட்டையின் மீது ஏறிக்கொண்டு நோட்டமிட்டபடி கூறினார்கள், நான் பார்க்கின்றவற்றை நீங்கள் பார்க்கிறீர்களா? உங்கள் வீடுகள் நெடுகிலும் மழை துளிகள் விழுமிடங்களில் குழப்பங்கள் விளையப்போவதை நான் பார்க்கிறேன். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3597 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஓர் இரவில் தூக்கத்திலே இருந்து எழுந்த அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆச்சரியமாக, அல்லாஹு தூய்மையானவன், இந்த இரவில்தான் எத்தனை சோதனைகள் இறக்கப்பட்டிருக்கின்றன, திறந்து விடப்பட்ட அருட்பேர்கள்தான் என்னென்ன என்று கூறிவிட்டு தம் அறைகளில் உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்களை அல்லாஹுடைய வணக்கத்திற்காக வேண்டி எழுப்புங்கள், ஏனெனில் இவ்வுலகில் ஆடை அணிந்தவர்களாக இருக்கும் எத்தனையோ பெண்கள் மறுமையில் ஆடையின்றி இருப்பார்கள் என்று எச்சரிக்கை செய்த இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 115 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் கிழக்கு திசையை நோக்கி சைகை செய்து, இதோ இங்கிருந்து தான் குழப்பங்கள் தோன்றும், இதோ இங்கிருந்து தான் ஷைத்தானுடைய கொம்பு வெளிப்படும் என்று கூறியதை கண்டேன் என்று அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களும் அறிவித்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களது இந்த சமூகத்தின் ஆரோக்கியம், அதாவது ஈடேற்றம், அதன் ஆரம்ப சமூகத்தில் ஆக்கப்பட்டிருந்தது. அதன் இறுதிக்கட்டத்தில் பல சோதனைகள் மற்றும் நீங்கள் வெறுக்கின்ற விவகாரங்கள், குழப்பங்கள் நடந்தே தீரும் என்று குறிப்பிட்டார்கள். ஒரு குழப்பமான நிலை வரும். ஒரு குழப்பம் முந்திய மற்ற குழப்பத்தை எளிதாக்கி காட்டும். ஒரு குழப்பம் வரும். அப்போது அல்லாஹுடைய நம்பிக்கையாளர் இதுவே எனது அழிவு என முடிவு செய்வார். பின்னர் அது அகன்றுவிடும். பிரிதொரு குழப்பம் வரும். அப்போது விசுவாசி இதுவே எனது அழிவு, இதுதான் எனது முடிவு என்று சொல்வார்.
யார் நரகிலிருந்து காப்பாற்றப்பட்டு சுவர்க்கத்திற்கு நுழைவிக்கப்பட விரும்புகிறாரோ அவர் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நம்பியவராக இருக்கும் நிலையில் அவரது மரணம் அவரை வந்தடையட்டும். மனிதர்களில் யாரிடம் வர அவர் விரும்புகிறாரோ அவரிடமே அவர் வரவும். அதாவது குழப்பவாதிகளிடம் சிக்கிக்கொள்ள வேண்டாம் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்த இந்த செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இஸ்லாமிய மார்க்கத்திற்கு எதிரான குழப்பங்கள் மிகைத்து நிற்கும் காலகட்டத்தில் உங்களில் சிறந்தவர் ஒருவராவார். அவர் தனது குதிரையை தயாராக வைத்திருப்பார். அவர் தனது குதிரையின் கடிவாளத்தை பிடித்து கொண்டு அல்லாஹ்வின் விரோதியான அவர்களை எதிர்த்து போராட களம் காண்பார். ஒரு கட்டத்தில் எதிரிகள் தாக்குதலால் காயமடைந்து பொறுமை காத்து தமது வீரத்தால் அவர்களை பயமுறுத்துவார். இன்னொரு மனிதர் குழப்பங்கள் மிகைத்து நிற்கும் காலகட்டத்தில் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக ஓரிடத்திலே ஒதுங்கி அல்லாஹ்வின் கடமைகளை நிறைவேற்றுவார். அவரும் சிறந்தவராவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் ஜாமி என்ற நூலிலே 3296 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா ஏனைய குழப்ப நிலையிலே இருந்தும் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்தால் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.